Karthigaideepam serial October seventeen நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத ஒரு குட்டி ப்ரோமோவாக பார்க்கலாங்க. கார்த்திக் மீனாட்சி கிட்ட ரூபஸ்ரீ விஷயமா பேசிட்டு இருக்காங்க. அப்போ கரெக்டாக தீபா வராங்க. எங்கடா இவன் எல்லா உண்மையும் கார்த்திகிட்ட சொல்லிட்டாலோ அப்படின்னு மீனாட்சி யோசிக்கிறாங்க. சொல்லுங்க நீ, ரூபஸ்ரீக்கு பாட தெரியாதுங்கிற விஷயம் உங்களுக்கு ஏற்கனவே தெரியுமா அப்படின்னு கார்த்திக் கேட்டுட்டு இருக்கிறத கரெக்டாக தீபாவும் கேட்டுடுறாங்க. வந்து தடுத்து நிறுத்துறாங்க. லைட்டாக கார்த்திக் மனசுக்குள்ள ஒரு டவுட் வருது, இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஏதோ ஒரு விஷயத்த நம்ம கிட்ட இருந்து மறைக்கிறாங்கன்னு. சரி, இதை பொறுமையாக கண்டுபிடிப்போம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் தீபாவை கூட்டிட்டு வெளியில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்றாங்க. தீபாவையும் போய் ரெடி ஆயிட்டு வர சொல்றாங்க. தீபா போய் ரெடி ஆயிட்டு வந்ததுமே கார்த்திக் தீபா கூட சேர்ந்து வெளியே போறாங்க. அதை பார்த்து அபிராமி ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் செம்ம டென்ஷன் ஆகுறாங்க. மீனாட்சி ரொம்பவே ஹாப்பியாக இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு லைஃப்காக தானேடி இவ்வளோ போராட்டத்தை நீ சந்திச்ச அப்படின்னு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் அருணாச்சலமும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தீபாக்கு பிடிச்ச மாதிரி கொஞ்சம் எல்லாம் வாங்கி தரணும் அப்படின்னு கார்த்திக் யோசிச்சு அதே மாதிரி வாங்கி தராங்க தீபாக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. தீபாவோட ரூம் லாக் ஆயிருக்கு. தீபாவும் வெளியிலேயே நின்றுட்டு இருக்காங்க. அதை பார்த்து கார்த்தி, ஏங்க வெளியே நிற்கிறீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, இல்லை சார் ரூம் லாக் ஆயிருக்கு, ஓப்பன் பண்ண முடியல அப்படின்னு சொல்லவும், சரி அப்படி லாக் ஆயிருந்தா நீங்கள் உள்ளே வர வேண்டியதானே, நம்ம ரூமுக்கு வர வேண்டியதானே அப்படின்னு சொல்லி கேட்க, சரின்னு தீபாவும் கார்த்தியோட ரூமுக்கே போகிறாங்க. தீபா உங்கள் கையை காட்டுங்க அப்படின்னு சொல்லவும் தீபாவும் கை நீட்டுறாங்க. கார்த்திக் ஒரு கீ எடுத்து தீபா கையில் கொடுக்குறாங்க. சார் இது என்ன அப்படின்னு சொல்லி கேட்க, நீங்கள் இவ்வளோ நேரம் தேடிட்டு இருந்தீங்களே கீ, இந்தாங்க அப்படின்னு கார்த்திக் சொல்லவும், சார் இது எப்படி உங்ககிட்ட அப்படின்னு தீபா கேட்க, ஏங்க பூட்டினவங்க கிட்ட தானே சாவி இருக்கும், நான் தான் ரூமை லாக் பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்திக் அப்படியே மனசுக்குள்ளேயே தீபாக்கு லவ் you சொல்கிறாங்க. அதே மாதிரி தீபாவும் வெக்கப்பட்டுக்கிட்டே நிற்கிறாங்க. சார் நீங்கள் இது முன்னாடியே சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு தீபா கேட்கவும், அப்புறம் என்ன தீபா, நான் இந்த ரூம்லேயும் நீங்கள் அந்த ரூம்லேயும் இருந்தால் நமக்குள்ளே எப்படி அண்டர்ஸ்டாண்டிங் நல்லாயிருக்கும், நேற்று தானே நம்ம இதை பற்றி பேசணும் அப்படின்னு கார்த்திக் சொல்லவும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே சிரிச்சிட்டு இருக்காங்க. அதோட ப்ரோமோ முடிச்சிருக்காங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.